Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இனி வலி மாத்திரையே போட வேண்டாங்க. நாள்பட்ட முதுகு வலி, கால் வலி, கை வலி, இடுப்பு வலி எல்லாம் பறந்து போகும். தினமும் காலை மாலை டீ காஃபிக்கு பதிலாக இதை செஞ்சு கொடுங்க. அதுக்கு வானலில் ஒரு கப் அளவுக்கு உடைச்ச கருப்புளுந்து சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவுன்றது இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. இதையே நீங்கள் வெள்ளை உளுந்துலேயும் செய்யலாம். ஆனால் கருப்பு உளுந்தை செய்கிறப்ப சுவை கூடுதலாக நல்லா இருக்கும். உளுந்தை நல்லா புடச்சி ஒரு முறை அலசி வெயிலில் உலர்த்தி எடுத்த பிறகு வறுத்து சேர்த்துக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வாசம் வரணும். கலர் லைட்டாக செவந்திருக்கு பாருங்கள். ரொம்பவும் கருகிடக்கூடாது. இந்த பதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வறுபட்ட உளுந்தை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ அதே வாணலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துக்கங்க. ஒரு கப் உளுந்து எடுத்தும் அதே அளவுக்கு கேழ்வரகும் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் வறுத்துக்கங்க. எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நல்லா வறுபடாட்டி பசுரடிக்கும். அதனால் வறுத்து சேர்த்துக்கங்க. இப்போ கேழ்வரகும் நல்லா வறுபட்டுருத்து அதையும் உளுந்தோடு சேர்த்து நல்லா ஆற விட்டுடுங்க. இது மாதிரி கிளறி விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இது ஆற பார்த்தே கூடவே ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்து விடுங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் கிறிஸ்பியாகும். அரைக்க பார்த்து நல்லா மைய அரைப்பட்டு வரும். அப்படியே ஆறட்டும். இப்போ வறுத்து சேர்த்த எல்லாமே நல்லா ஆறிடுத்து இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது கூட சின்ன துண்டு சுக்கு இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாவை சலிக்கலாம் வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திங்கனாலே போதும். இதை நல்லா ஆற விட்டு ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு மாதத்துக்கு காலையில் மாலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதையே செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்காக இருக்கும். ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் தேவையே இல்லைங்க. இது மாதிரி வளரும் குழந்தைங்களுக்கு மற்றும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீண்ட நாள் கை கால் வலி எல்லாமே சீக்கிரமாக குணமாகும். இப்போ அதுலேருந்து அரைச்ச மிக்சிங்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாஸ்பேனில் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு சின்ன டீ டம்ளரால் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வீதம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க.
சின்ன டீ டம்ளரில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க, ஈஸியாக இருக்கும் கலக்கிறதுக்கு. கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இது வெந்து வர்ற வரைக்கும் கைவிடாமல் கலந்திங்கன்னா கட்டிப்படாது, அடியும் பிடிக்காது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டிங்கனாலே மாவு வெந்து நல்லா கொதி வரும். பாருங்கள், மாவு வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேயே நாலு பேர் அஞ்சு பேர் கிட்ட குடிக்கலாம். இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மாவு வெந்து கொஞ்சம் திக்காகும். ரொம்ப கெட்டியாகிடக்கூடாது, இது மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம டீ காஃபி எந்த மாதிரி குடிப்போமோ அந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததில் மாவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும், சாப்பிடும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கொதி வந்ததும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்து ஒரு கொதி வந்ததும் இதில் காய்ச்சி ஆறின பால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மூணு டம்ளர் தண்ணி சேர்த்தோம். கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. பாலை முன்னாடியே சேர்க்காம இது மாதிரி கடைசியாக சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போகாமல் இருக்கும். நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம். அதனால் பால் சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா திரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பால் கடைசியாக இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி டம்ளரில் ஊற்றி பரிமாறலாம். இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி ஆகிடுதுங்க. காலை மாலை இரண்டு வேளையும் இது மாதிரி குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நல்ல ஹெல்த்தியோடு எனர்ஜியோடு வளருவாங்க. பெரியவங்களுக்கெல்லாம் கால் வலி, கை வலி, முதுகு வலி, இடுப்பு வலிலாம் எல்லாமே பறந்து போகும். இனி வலி மாத்திரையே தேவைப்படாதுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிம்பிளான ஈஸியான ஹெல்த்தி ட்ரிங்க் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.